Karthigai திருவிழா வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு அவல் பொரி உருண்டை எப்படி பண்றதுன்னு பார்ப்போமா? இப்ப நான் இதுல ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுல பாதி கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை சூடு பண்ணிக்கிறேன். இது லேசா இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் சூடு பண்ணிக்க போறோம். இதுல பதம் எல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சோடனே வடிகட்டி நம்ம இதை யூஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் தான் பாகு வைக்க போறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பல்லு பல்லா நறுக்கின தேங்காய் வச்சிருக்கேன். இதை போட்டு இந்த தேங்காயை நல்ல பொன்னிறமா வதக்கி எடுத்துக்கலாம், வாசனை வர்ற வரைக்கும். இப்ப தேங்காய்கள் நல்ல பொன்னிறமா இருக்கு. இதை எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுக்கலாம். இப்ப இதே எண்ணெய் சட்டியில 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு. இந்த எள்ளு லேசா படபடன்னு பொரிய ஆரம்பிக்குது. இப்ப இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சிருக்கிற பொட்டுக்கடலை அல்லது வறுத்த கடலையை ஆட் பண்ணி சும்மா ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து இதையும் இந்த தேங்காயோட சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். இப்ப இதை நம்ம கடைசியில தான் சேர்க்க போறோம். எடுத்து தனியா வச்சிடலாம். இந்த கப்ல நம்ம வெல்லம் அளந்த அதே கப்ல 3 கப் அளவுக்கு நான் அவல் பொரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உங்களோட அவல் பொரி நமுத்து போயிருந்ததுன்னா இப்போ போட்டு ஒரு லேசா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வெள்ளை தண்ணியை வடிகட்டி இதுல ஊத்திக்கலாம். இப்ப பாருங்க, பாகு வந்து கரையவே இல்லை. இப்படி எடுத்து உருட்டுறதுக்கு வரும். நம்ம இப்ப எடுத்தோம்னா இதுதான் பதம். இப்ப நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், இல்ல உங்களுக்கு விருப்பம்னா சுக்கு தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்ப நம்ம அளந்து வச்சிருக்கிற இந்த 3 கப் அளவுக்கான அவல் பொரி இதை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய், பொட்டுக்கடலை, எள் கலவை இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா இப்படி எல்லா இடமும் அந்த பாகு படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்ப நம்ம இதை ஒரு தட்டுல எடுத்து கொட்டிக்கலாம். பொறுக்கிற சூடு வந்தோடனே இதை எடுத்து நல்லா இப்படி பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம கையில கொஞ்சம் எண்ணெய் நெய் ஏதாவது தடவிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்ப சூடு கொஞ்சம் ஆறி இருக்கு. நல்லா இப்படி எடுத்து நமக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல எடுத்து பிடிச்சு வைக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இது சூடு ஆறுச்சுனாலும் பொடிஞ்சு பொடிஞ்சு போயிடும், நம்மளால பிடிக்கவே முடியாது. ஸோ ஒரு இளம் சூட்டோட நம்ம இதை பிடிச்சாதான் நமக்கு பிடிக்க வரும். அப்படி ஒருவேளை நீங்க புதுசா சமைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நேரா எடுத்து ஒரு கிரீஸ்ட் பிளேட்ல கொட்டி நம்ம பர்ஃபி எல்லாம் கட் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. சூடு ஆறுறதுக்குள்ளார இது எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிடலாம். இப்ப நம்மளோட கார்த்திகை ஸ்பெஷல் அவல் பொரி உருண்டை ரெடி.